Hi guys, welcome to Mizu Fam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா பூரி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு ஃபோர் பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு அதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு வெந்துடும். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் பூரி மசாலா பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பெரிய பல்லாரி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் இன்னொரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா திக்னஸ்க்காக ஆட் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து இதையும் அதில் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா வந்து இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலை போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உருளைக்கிழங்கு வந்து ஸ்மாஷ் பண்ணிடுங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வந்து கடலைப்பருப்பு வந்து போட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன். இப்போ வந்து குக்கரை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம பூரி வந்து பண்ண போகிறோம். பூரி போட்டுடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. கிறிஸ்பியாக வந்து பூரி வந்து அழகாக வந்துருச்சு உப்பிட்டு. இப்போ வந்து இதையும் நம்ம ஜாலியாக சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட்டு பூரி எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? இப்போ அதுவும் அந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் உள்ள விசில் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரெடியான பூரி மசாலாவை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நான் ஆல்ரெடி ஸ்மாஷ் பண்ண மறந்துட்டேன். ஸோ வந்து நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க முன்னாடியே, இல்லைன்னா இந்த மாதிரி தான் நம்ம லாஸ்ட்டாக ஸ்மாஷ் பண்ண வேண்டி வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அழகான பூரி, அந்த பூரியோட இதை வச்சு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Illuminati, Illuminati, அண்ணன் தனி நாடு கொலமல்லுமினாட்டி.